யார் ஆசீர்வதிக்கப்படுவா? இந்த யாபேசை போல இஸ்ரவேல் தேவனை நோக்கி யார் விண்ணப்பிக்கிறாங்களோ, யார் செபிக்கிறாங்களோ, அவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். ஆமென். இன்னைக்கு ஜெபிக்காம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேணாம், நெவர். இன்னைக்கு ஜெபிக்காமையே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நினைக்கிறோம், அது நெவர். சில பேர் மனைவியினுடைய ஜெபத்தையே சார்ந்திருப்பாங்க, நெவர். சில பேர் ஊழியக்காரருடைய ஜெபத்தை சார்ந்திருப்பாங்க, நெவர். சில பேர் சபையுடைய ஜெபத்தை சார்ந்திருப்பாங்க, நெவர். இல்ல, நீ ஜெபிக்கணும், நீ ஜெபிக்கணும். உன்னுடைய வயிற்றுக்கு உங்க வைஃப் சாப்பிட்டா போதுமா? உங்களுடைய பசிக்கு ஊழியக்காரர் சாப்பிட்டா போதுமா? உன்னுடைய பசிக்கு சபையில் இருக்கிறவங்க சாப்பிட்டா போதுமா? நீ திருப்தியா இருப்பேன்னு சொல்லு. இல்ல, நீ ஜெபிக்கணும். You have to pray. You have to pray. ஜெபிக்கணும். உன் பிரச்சனை ஊர்ல இருக்கிறவங்க கிட்ட சொல்லாத, உன் பிரச்சனை மாற்றுறவர்கிட்ட சொல்லு. உன் தரித்திரம் இயேசு கிட்ட சொல்லு. உன் சூழ்நிலை ஏசப்பா கிட்ட சொல்லு. உன் பலவீனம் ஏசப்பா கிட்ட சொல்லு. உன்னுடைய சாபம் ஏசப்பா கிட்ட சொல்லு. உன்னுடைய பயம் ஏசப்பா கிட்ட சொல்லு. உன்னுடைய பிரச்சனை ஏசப்பா கிட்ட சொல்லு. இதுதான் ஜெபம், இதுதான் ஜெபம். ஊர்ல இருக்கிறவங்க எல்லார்கிட்டையும் சொன்னேன்னா ஊரே சிரிக்கும் உன்னுடைய சூழ்நிலை பார்த்து. ஆனா அதை விட்டு தேவனிடம் சொல்லு, ஊரே ஆச்சரியப்படும்படியான உன் சூழ்நிலை மாற்றுகிறவர் இயேசு. அதுதான் ஜெபம். பிரேயர்னா என்ன? மணிக்கணக்கா பல பேர்கிட்ட பேசுவோம், மணிக்கணக்கா யார்கிட்ட நேரத்தை வீணடிப்போம், மணிக்கணக்கா புலம்புவோம் அவங்களை குறித்து இவங்களுக்கு. நான் சொல்றேன், ஸ்டாப் it everything. எல்லாம் அதை தள்ளி ஜெபிக்க ஆரம்பி. உனக்கான ஒரு பலிபீடத்தை கட்டு. அது ஒரு தரிசன பலிபீடமா இருக்கட்டும், அது ஒரு ஜெபிக்கிற பலிபீடமா இருக்கட்டும். You and God, நீயும் தேவனும், நீயும் தேவனும், நீயும் தேவனும். சூழ்நிலை மாத்து. உன் கணவர் எப்படி இருக்கணும்னு ஆசைப்படுறியோ அது ஏசப்பா கிட்ட மட்டும் சொல்லு. உன்னுடைய ஊழியக்காரர்கிட்ட சொல்லு, ஊரெல்லாம் சொல்லாத. உன் மனைவி குறித்து ஊழியக்காரர்கிட்ட சொல்லு, உன்னதமான தேவன்கிட்ட சொல்லு, மற்ற யார்கிட்டயும் சொல்லாத. உன் பிள்ளைகளை குறித்து, உன் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து தேவனிடத்துல சொல்லு, ஊழியக்காரர்கிட்ட சொல்லு, வேற யார்கிட்டயும் சொல்லாத. உன்னுடைய வருமானம் அதிகமாகணும்னா, உன் கடன் பிரச்சனை மாறணும்னா, உனக்கு இருக்கிற மறைவான பலவீனத்துல விடுதலை வேணும்னா ஜெபமா மாத்து.